நேற்று அகமதாபாத்தில் நடந்த மிகப்பெரிய விமான விபத்தின் கோர காட்சிகளே இன்னும் மக்களின் மனதை விட்டு நீங்காமல் இருக்க, மற்றொரு ஏர் இந்திய விமானம் அவசரமாக தரையிறங்கியதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தாய்லாந்திலிருந்து டெல்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இந்திய விமானம் ஒன்று வெள்ளிக்கிழமை அவசரமாக தரையிறங்க கோரியதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. விமானம் AI 379 தரையிறங்கியதாகவும் விமான நிலையம் அவசர கால செயல்முறைகளை தொடங்கியுள்ளதாகவும் விமான நிலைய அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸிடம் தெரிவித்தார். அவசர கால புரோட்டோகால் படி பயணிகள் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக தாய்லாந்து விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். முதற்கட்ட தேடலுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட ஏர் இந்திய விமானத்தில் எந்தவித வெடிகுண்டு இருப்பதையும் அதிகாரிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று பின்னர் தெரிவிக்கப்பட்டது. விமானத்தில் 156 பயணிகள் இருந்தனர் என்றும் விமானத்தின் உள்ளிருந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாகவும் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 9:30 மணியளவில் விமான நிலையத்திலிருந்து இந்திய தலைநகர் டெல்லிக்கு புறப்பட்டது. ஆனால் அந்தமான் கடலை சுற்றி வந்து பின்னர் மீண்டும் தாய் தீவில் தரையிறங்கியதாக விமான கண்காணிப்பாளர் பிளைட் ரேடார் 24 தெரிவித்துள்ளது.